இப்பொழுது ஆசி வழங்குவதற்காக அதீனம் சீர்வளர் சீர் ஹரிஹர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் அவர்கள் என்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் பெஞ்சமயில் அஞ்சேல் என தேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் தோன்றும் முருகா என்று ஓதுவாம் அருமறை பொருளாய் நிறைந்த பேரறிவாய் அநாதியாயான பொருளாதாதி இழகும் பொழிக்கெல்லாம் பொடியாய் பொருந்தியும் பொருந்திடா பரமன் கருணையே உருவாய் பேருடன் ஊறும் காட்டி இவ்வுலகு தோன்றும் திருவளர் மதுரை ஞான சம்பந்த தேசிய திருவடி பணிவாம் எல்லாம் வல்ல இருந்தமிழேன் உன்னால் இருந்தேன் பெருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேச பெருமானை போற்றி கொண்டு பழனி தண்டாயுத பாணி சுவாமிகளை போற்றி கொண்டு இருக்கும் குருமுகா சன்னிதானம் அவர்கள் நான் பிறந்தது குன்றக்குடி என்னை வளர்த்தது தர்ம இரு குருமணிகளும் இங்கு எழுந்தருளி இருக்கிறார்கள் நான் பெற்ற வேறு என்ன அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய அறணைத்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களை வாழ்த்தி எழுந்தருளி இருக்கும் எல்லா குருமுகா சன்னிதான போற்றுதலை தெரிவித்துக் கொண்டு அருமை சகோதரர் உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே அமர்ந்துள்ள அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற பெருமக்களுக்கும் இந்த முருக முத்தமிழ் மகாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கும் உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எப்பொழுதுமே மகாநாடுனாலும் சரி சமய சொற்பொழிவானாலும் சரி நிறைத்த தலைகளைத்தான் நான் பான் ஆனால் இங்கே பார்த்தால் எங்கு பார்த்தாலும் கருத்த தடைகளை பார்க்கிறேன் இங்கே ஒரு எழுச்சியை பார்க்கிறேன் இங்கே இலங்கையில் இருந்து நம்முடைய ஐயா வந்திருக்கிறார்கள் தொண்டைமான் அவர்களை நான் செய்தித்தாள்தான் ரொம்ப மகிழ்ச்சி நம் இலங்கை தமிழர்களை பார்த்தவுடன் எனக்கு ஒரு பூரிப்பு அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள்தான் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு துக்கு மேல மருந்து இல்லை சுப்பிரமணியத்துக்கு மேல தெய்வம் இல்லை கடவுள் நம்முடைய சொந்தக் கடவுள் என சொல்லி முருகனுக்கும் தெரிஞான சமுந்தருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு நம்முடைய அருணகிரிநாதர் நாதர் கொள்முது கடவுளாகிய சிவபெருமானின் திருமகன் முருகன் தேயோன் மேய மைவரை உலகம் என தொல்காப்பியமும் குன்றுதோராடலும் நின்றதன் பண்பு என திருமுருகாற்றுப்படையும் படையும் சிவபெருமானின் ஆறு நெத்திக்க ஆறு பொறிகள் தோன்ற அப்பொறிகளே சரவண புயல் ஆறுமுகனுடைய திருமகனாய் தோன்றினான் என்பதை முருகொடு பெயர் பெற்ற மால்வரை உடைத்து மூவிறு கயந்தவை முன்னான்கு முழவுத்தோல் என பரிபாடல் செற்பம் திருமுருகாற்று படையிலே மூவிறு முகனும் முறைனவின்றி ஒழுகலின் என செற்பம் சிறப்பதிகாரத்திலே அருமுக ஒருவனோர் பெருமுறையின்றி அருமுக செவ்வேல் என குறிக்கும் இன்னும் ஞானசம்பந்தரும் முருகனும் வேறல்ல என்பதை அருணகிரிநாதர் ஞான வாக்கிய பாலவேலவர் மகிழ்வீரா ஞான தீட்சித தேயே காவிரி ஆறு தேக்கிய கால்வாய் மாமல நாடு போற்றிய புவால் பெருமாளே என்கிறார் அடுத்ததாக வையை ஆற்றிலே ஏடதில் போதல் எண்ணாயிரம் சமணர்களை கழுவேற்றுதல் திருநீற்றையிடாதிருந்த தமிழ்நாட்டை ஈஏற்றுதல் பூண்பாண்டியனின் கூனை நிமித்து மதுரையை தெய்வம் தலைக்கச் செய்தல் என குறிப்பிடுகிறார் அது மட்டுமல்ல மற்றொரு திருப்புகளிலே என பரதாத்துட வனமாடி தம்பந்த மரத்தை நோட்பவர் குறைதிட சம்பந்த தமிழ் தேக்கிய பெருமானை என குறிப்பிடுகிறார் ரமணர்கள் மிகவே இடவே தெற்கு நரபதி திருநீர் இடவே புக்க அனல் என இசை பகர்வால் பால் பொற்பனியல் பெருமான் வருவோனி என குறிப்பிடுகிறார் இப்பாடுகளே புத்தர்களையும் சமணர்களையும் அழைத்து தெய்வம் தலைக்கு செய்த பெருமையை காட்டுகிறார்கள் சம்பந்தர் எனும் முருகன் நன்றி வேறு தெய்வம் இல்லை என்னும் கருத்து இருபது பாடல்களே அருணகிரிநாதர் காட்டுகின்றார் திகழும் திகழும் மலங்கர் பகவூர் சொப்படி செப்பு வினர்வும் திகழும் மலங்கர் அருளும் மின்னாமன் சேனையை திகழும் மலங்கள் புரித்தோலை தில்லை தெய்வங்களே என குறிப்பிடுகிறார் அதனை அடைத்து திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழனில் தப்பானி பருவத்திலேவர் மூன்றாவது பாடலே பகலிக்குத்தர் குத்தர் சம்பந்தன் நிகழ்த்திய அற்புதங்களை எல்லாம் காட்டி சம்பந்தனாகிய முருகனே தப்பானி கொட்டி அருக என குறிப்பிடுகிறாய் வருக கவுனியர் குலவி தப்பாணி கொட்டியருடைய சமரமுக நிறைவீர பரசமயர் திமிராரி தப்பாணி கொட்டி என குறிப்பிடுகிறார் என்ற வகையிலே இந்த அருமையானதொரு நிகழ்ச்சியை நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் அறநிலையத்துறையும் சேர்ந்து நடத்துகின்றது என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு இரண்டு கோரிக்கையை வைக்கிறேன் நம்முடைய அமைச்சர்கள் அதை சொன்னேன் அன்றைய தினம் ஏகாதிபத்தியத்தின் கீழ் இந்த நாடு அடிமைப்பட்டிருந்த காலம் தங்கரன் கோயிலை ஆண்ட கூடித்தேவனை எழுத்து வந்தார்கள் கப்பங்கட்ட மறுத்தவன் சங்குடி கட்டி இழுத்து வந்தார்கள் தங்கரன் கோயில் வாசலிலே வந்தவுடன் கோமதி தாயே உனக்கு கண்ணிருக்கிறதா இந்த அக்கிரமத்தை நடத்துகின்றதே என்னை இரும்பு தங்களை ஒன்று அழைத்து வருகிறானே உன்னை வணங்க கை முடியவில்லையே என்று கதறியவுடன் கோமதி தாய் ஒளி வடிவமாக காட்சி கொடுத்தவன் அந்த ஒளியோடு ஒளியாக தங்கடி அறிந்தது ஒளியோட ஒளியாக அவர் கலந்த இடம் சங்கரன் கோயில் திருக்கோயிலாகும் ஆகமம் என்ற ஒரு பொருளால் அவருடைய சிலையை வைக்கக்கூடாது என சிலர் கருதி அந்த சிலையை அங்கு வைக்க முடியவில்லை நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சவருக்கு அதை இவர் வேண்டுகோளாக வைக்கிறேன் அதனை அடுத்து அறநில்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒரு இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா கோயில் இடங்கள் நிறைய பேர் வச்சிருக்காங்க நிறைய இடங்களை எடுத்ததாக சொன்னார்கள் முதல்வரும் சொன்னாங்க திருமணத்து சின்னங்களையும் நிறைய பேர் வச்சிருக்காங்க ஒருவையா கொடுக்க முடியும் கைதான் வருது அமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு சட்டத்தை நிறுவி அதை சில பேர் சொல்றாங்க என்னத்துக்கு சாமியா சாப்பிடுதுன்னு சொல்றாங்க சாமி சாப்பிடலையா அந்த திருக்கோயில் எவ்வளவு பேர் பணியாளர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு சம்பளம் எங்க கொடுக்க முடியும் அதற்காகத்தான் அந்த காலத்து மன்னர்கள் எல்லாம் கோயிலுக்கு நிலங்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள் கொடுத்திருக்கிறார்கள் இவன் என்ன சாமி எங்கேயா ஈட்டிங் பண்ணுதுன்னு கேட்பான் மீட்டிங் கேட்பவர்கள் ஈட்டிங் பண்ண தான் செய்கிறார்கள் கோயில்களில் உள்ள நிலங்களை எல்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க ஆனால் குத்தகை தர மறுக்கிறார்கள் நம்முடைய அமைச்சர் அவர்கள் நிறைய இடங்களை எடுத்து கொடுக்குறாங்க அதே மாதிரி அங்கங்கே இருக்கின்ற இடங்களை எல்லாம் அவர்கள் கருத வேண்டும் மகாத்மா காந்தியடிகள் கிராமல தான் எல்லாம் இருக்கு என்னைக்குமே டவுனு டவுனு தான் கிராமம்தான் பவுனையா அத்தேற்பட்ட நல்ல திருக்கோயில் சில பேர் டிமிக்கி கொடுக்குறாங்க அவங்க ஒரே அமுக்கி அமுக்கி திருக்கோயில் நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என சொல்லி இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சி காலம் கருதி நான் இதை முடிக்கிறேன் நம்முடைய அமைச்சர் அவர்கள் நல்ல பண்பு உடையவர் எனக்கும் அவருக்கும் ஃபைட்டிங் பண்ணி விட்டுட்டாங்க இந்த தொலைக்காட்சிகள் எல்லாம் நான் என்னைக்குமே அவருக்கு நண்பர் தான் நான் விரோதியில் என்னை விட்டார்கள் என சொல்லி இருந்தமிழே உன்னால் இருந்தேன் வெறுந்தமிழ்தம் என்றாலும் விளைந்தேன் நம்முடைய தமிழ் தண்டர் என்னை குன்றக்குடி குருமகா சன்னிதானம் நாற்பத்தைந்தாவது குன்றக்குடி அடிகளார் அவர்கள் நான் முதல் நான் அந்த முதல்லே சொன்னேன் நான் வளர்ந்த இடம் குன்றக்குடி மடம் என்னை வளர்த்த இடம் தருமை ஆதீனம் ஆதீனங்கள் இல்லாட்டி தமிழே இல்லை தருமை ஆதீனம் அங்கே தான் நான் தேவாரம் படித்தேன் இல்லாட்டி தேவாரம்ன்றது என்னும் தெரியாது அறநிலைத்துறையில் கூட இப்போ தேவாரம் மூணு வருஷம் தான் வச்சுருக்காங்க கோயிலில் தர்ம யாதினத்தில் ஐந்து ஆண்டுகள் தேவாரம் சொல்லி கொடுக்குறாங்க அதே நேரத்தில் திருமுறையோடு சங்கீதமும் சொல்லி கொடுக்குறாங்க தமிழ் கல்லூரியும் வைத்திருக்கிறார்கள் அங்கே தான் எனக்கு படித்தேன் அங்கே தான் இப்போ ரெண்டு தேவாரத்தை பாடுறேன் எங்கள் மடத்துக்கு நான் ஆட்சிக்கு வந்தவுடனே முதல் முதல்ல எங்கள் மடத்திலே தனி ஞாயிறு இரண்டு தினங்களாக இலவசமாக எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாலும் படிக்கலாம் என்பதை எழுதியிருக்கிறேன் நம்ம நட சமயத்தை எந்த சமயம் இல்லை சமத்துவபுரம் கண்ட சமயம் நம்முடைய சைவ சமயம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் எந்தெந்த ஜாதியிலே இருந்தார்களும் அவர்கள் ஒரு சேர வைத்து நாம் வணங்குகின்றோம் இன்றைய தினம் மக்களிடையே ஒருவருக்கு ஒருவர் பார்த்து நீ நலமா என கேட்கிறேன் ஏதோ இருக்கிறேன் சொல்கிறார்கள் சில பேர் ஒருவரை கேட்கும் பொழுது என் மகனுக்கு திருமணமாகவில்லை என் மகளுக்கு திருமணமாகவில்லை ஏதோ டிஎன்பிசி பர்த்தை எழுதியிருக்கிறான் எப்பொழுது பருத்தி முடிந்து ரிசல்ட் எப்போ வருவோம் எனக்கு எல்லாருக்கும் ஒரு தயக்கம் ஒரு இயக்கம் இருக்கிறது அதனை ஞானசம்பந்தர் அன்றைய பார்த்தார் மண்ணில் நல்ல வண்ணம் நீ நல்லா வாழலாம்ப்பா என்னில் நல்ல கதிக்கு யாதுமோ குறைவில்லை உனக்கு உறவும் குறை இல்லை கண்ணின் அகதூறும் கழுமல வளநகர் பெண்டி நல்லாலும் பெருந்தகை இருக்கிறேன் இல்ல எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு அலோன்னு பேசுறோம் பதில் வருது அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா சார்ஜ் ஏற்கேற்ற இடம் தான் ஆகும் அதுக்கு சார்ஜ் இடம் தான் இது மாதிரி பண்ணி அதுக்கு சார்ஜ் ஏற்ற இடம் தான் திருமுறைகளாகும் திருப்போளாகும் அது எல்லாவற்றையும் நீங்கள் கேங்க நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு எல்லாம் தேவாரம் திருவாசகம் எல்லாம் சொல்லி கொடுங்கள் திருமணத்துக்கு ஓதுவா ஓதுவாமூர்த்திகளை அழைத்து தேவாரம் பாட என சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நல்லதொரு ஆசிரியை வழங்கிய மதுரை ஆதினம் அவர்களுக்கு நன்றி